இப்போ தான் நம்ம எழுந்திருச்சாச்சு. காலையில் எழுந்திருச்சு டீ குடிக்கலான்னு வந்திருக்கோம். ஓகேவா? நம்ம வந்து வெற்றிகரமாக நம்ம வந்து மணாலி வந்தாச்சு. பஸ் டிக்கெட் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு காலையில் ரெண்டு மணிக்கு பஸ்ஸு, டேரெக்டாகவே பஸ் இருக்குது, நீ புக் பண்ண வேணாம் அப்படின்ட்டாங்க. நம்ம நாளை காலைல ஒரு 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 மணிக்கெல்லாம் கிளம்பி நம்ம மணாலிக்கு ரீச் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ தான் நம்ம வெளில வந்து சுற்றி பார்த்துட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு கடைக்கு வந்தோம். இந்த இருக்குங்களே மகாலட்சுமி, இப்போ அங்கே தான் நம்ம வந்தோம். வந்துட்டு ஒரு டீ குடித்தோம். அடிப்பொலியாக இருக்குது. ம் இன்னும் இஞ்சிலாம் போட்டு தரமாக பண்ணியிருக்காங்க டீ. ஒரு ஆளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ். ஓகேவா? தஸ் ருபீக்கெல்லாம் டீ நெய்யே டுவெண்ட்டி ருபீஸ் தான். சா இருபது ரூபாய்க்கு மட்டும்தான் டீ உண்டு. வந்து இங்கே தான் நமக்கு க்ளவுஸுமே அப்புறம் அந்த தலைக்கு மப்ளர் மாட்டோம்ல, அது ரெண்டும் வாங்கியிருக்கேன். த்ரீ எயிட்டி சொன்னாங்க, நான் அப்புறம் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்தாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வியாபாரம்னு சொன்னாங்க. ஓகேவா? இந்த சைடில் நம்ம வியூவை பாருங்கள். ஓகே, இந்த கடை தான். ஆனால் வந்து நோட் பண்ணிங்க, மால் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளில வந்து மால் ரோட்டில் வந்து லெஃப்ட்டு இது பண்ணிங்கன்னா இந்த கடை இருக்கும். பேர்லாம் இல்லை. ஓகேவா? நம்ம ரூமை விட்டு வெளில வந்து அப்புறம் ஒரு ஆட்டோக்காரன்ட்ட வந்து ஜோகினி வாட்டர் ஃபால்ஸ் தான் இப்போ நம்ம போகிறோம். ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுவா சொன்னாங்க. நம்ம இப்போ ஆட்டோவில் தான் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம். அது மணாலிலே நல்ல நம்ம தமிழ் படம்லாம் அங்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்கு. மணாலிலேயும் செம்ம டிராஃபிக்காக இருக்கிறது. இங்கே தான் ரிவர் ராஃப்டிங் பண்ணுவாங்க. செம்மையாக இருக்கு பாருங்க மணாலி. ஹிமாலயனோட அழகே தனி அழகு தான். அந்த தண்ணிலாம் இதுலேருந்து தான் வருது, வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து தான் வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? சொன்னேன்ல வியூஸ் எப்படி இருக்குன்னு. இதாங்க ஹிமாலயோட அழகு. பாருங்க, தெரியுதா? சின்ன வாட்டர் ஃபால்ஸு பழகுது. அப்படியே வந்து தான் இந்த சைடு வந்து இப்படியே போகும்னு நினைக்கிறேன். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா கொஞ்ச தூரம் நடந்து வரணும். நடந்து வந்தால் தான் எப்படி இருந்தாலும் வாட்டர் ஃபால்ஸ்னாலே நடந்து தான் வரணும். நடந்து வராத வாட்டர் ஃபால்ஸ்லாம் கிடையாது. இப்போதான் வாட்டர் ஃபால்ஸ் வந்து தெரியுதுங்களா? இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் அடி கிளைமேட்டும் நல்லா இருக்குங்க. பாருங்க பின்னாடி ஃபுல்லாக ஹிமாலயஸோட அழகு. மறப்பாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? அந்த சவுண்டு, ஓகேவா? அந்த சவுண்டு தான் மேட்ரு. அந்த வாட்டர் ஃபால்ஸ் அதுலேருந்து வருங்க. அந்த வழியாக வந்து இப்படியே வந்து தென் இப்படியே வந்து இப்படியே போயிடும் வாட்டர் ஃபால்ஸ். ஓகேவா? அடிப்பொலியாக இருக்குது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம அந்த சைடு போய் அவங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ எடுக்கலாம்.
நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் தான் இப்போது ஒரு டீ வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். பட் நல்லா செம்ம ஃபீலிங்காக தான் இருக்குது. பின்னாடி வாட்டர் ஃபால்ஸ் போடுற சவுண்ட், அப்புறம் ஒரு கப் டீ. இந்த கப்பு டீக்காகவே வெயிட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி தான் டீயே கிடைச்சது. ஓகேவா? சரிதா வாட்டர் ஃபால்ஸ்லாம். Cheers all my friends, cheers. அப்படியே வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு கப்பு டீ, அந்த டீக்காக கொஞ்ச நேரம் நான் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் அந்த டீ குடிக்கிற ஃபீல் வந்து வேற லெவலாக இருக்குது இருக்கும். ஏன்னா நிறைய ரீல்ஸில் நானும் பார்த்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் வரா போல இருந்தால் கொஞ்சம் தூரம் நடந்து தான் வரணும். எப்போ இதுக்கு மேலேயும் நம்ம ட்ரெக்கிங் போகிறாங்க, அந்த நான் மேலே சொல்லியிருந்தால. ஓகேவா? அதுக்கும் ட்ரெக்கிங் போகிறாங்க. பாருங்கள் மணாலியோட அழகு எவ்வளோ அழகுன்னு. அப்படியே நம்ம இறங்கி போயிடலாம். ஓகேவா? இன்றைக்கி ஒரு இடம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் பார்க்கலாம் எவ்வளோ டைம் இருக்குன்னு. காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை, பட்ஜெட்டாக போகிறோம்ல, அதனால மேபி எனக்கு ட்ராவல் பண்ணால் எனக்கு சாப்பாடெல்லாம் செட் ஆகாது. நமக்கு வந்து டீ அப்புறம் ஸ்நாக்ஸ் மட்டும்தான். அதனால அப்போலேருந்து அது பழக்கமாயிடுச்சு. இப்போ தான் நம்ம ஜோகினி வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து இறங்கி வந்து மால் ரோடு இருக்குல்ல, அங்கே வந்து லோக்கல் ஃபுட் ஏதாவது கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்படி கிடைச்சது தான் நமக்கு இந்த கடையில் வந்து momos one of the best traditional ஃபுட்டுன்னு நினைக்கிறேன் லடாக்கில். அது வந்து ஒரு பிளேட் வந்து நூறுரூவாயாம், பத்து பீஸ் இருக்குமா, அதான் சொல்லியிருக்கேன். வாங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நானும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் சாப்பிட்ணுன்னு. ஸ்நாக்ஸ் பாயிண்டில் தான் நம்ம மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதாவதுங்க மோமோஸ் அட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வருது பார்த்தீங்களா? ஓகேவா? இது மால் ரோடு. இந்த மால் ரோட்லேருந்து உள்ள இந்த ஹோட்டல் மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு இப்போது மோமோஸ் வந்துருச்சு. ஓகேவா? பத்து இருக்குது. சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து மெயின் டிஷ்ஷாக சாப்பிடக்கூடாது, அது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். அதை நம்ம மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ போய் ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பிளேஸை நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அது ஒரு மூணு மணிக்கு மேலே இல்லை மூணு டு நாலு மணிக்கு மேலே போய் கவர் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் தூங்கினா தான் காலைல ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம பஸ்ஸை பிடிக்கணும், மறந்துடாதீங்க. மோமோஸுங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இல்லை ஒயிட் கலர் இருக்குது, அது உள்ள இந்த அது பேர் வந்து ஏதோ சொல்லுவாங்களே முட்டைக்கோஸ், அது மாதிரி வச்சு ரெடி பண்ணி தராங்க. மயோ மயோனஸும் அதுக்கப்புறமேலுக்கு இதுவுமே தந்தாங்க, மயோனஸ் சட்னி நம்ம ஊரில். இது வந்து வைஷ்ணவி தேவி கோயில். ஓகேவா? நம்ம ரூமுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அது அந்த அளவுக்கு நம்ம பார்க்கறது தெரியல. சரி, நம்ம ரூம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஜோகினி வாட்டர் ஃபால்ஸ் முடிஞ்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து மொனாஸ்ட்ரி வந்திருக்கோம். புத்த மடம், புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரி வந்திருக்கோம். ஓ அதை சுற்றி பார்க்காத உள்ள உள்ளே வந்து புத்தரோட ஸ்டாச்சு இருந்தது. அவ்வளோதான், ஓகேவா? இதெல்லாம் பார்த்துருக்கீங்களே. நம்ம அஜித் கூட த லடாக் ட்ரிப் போனப்போ இது மாதிரி சம்திங் ஒன்று பார்த்தாரு. நம்ம இப்போ மணாலி வந்து மொனாஸ்ட்ரியை பார்த்தாச்சு. சாமியெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணோமா? பண்ணல, ஓகேவா? சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். வந்த உடனே இங்கே ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுவாங்க. அது நல்லாயிருக்கும். மணாலி வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், புதுவிதமான அனுபவம் இருக்கும். இந்த ஊர் பீப்புள் எப்படி இருந்து இருக்கிறாங்க, ஆ இப்போ அந்த மாதிரி இல்லை, ஆதி காலத்தில் இருந்திருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இந்த சைடில் வேணால் ஃபோட்டோ போடுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எடுத்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. ஒரு ஆளுக்கு நூறுரூவா தான். ஒன்றும் நம்ம வெளில வர்றதுக்கு நல்ல ஒரு மெமரி சேர்த்து வைக்கிறது தானே. இது மாதிரி மெமரிஸை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க, ஓகேவா? அதனால் கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இதுதான் புத்த மொனாஸ்ட்ரி, ஓகேங்களா? எப்படி இருக்குங்க? இதெல்லாம் லடாக் ஃப்ளாக். அதுவும் ஒரு இந்த சாமியோட சேர்ந்தது தான். அதுவும் ஒன்று சைடு, அப்படியே சைடு பாருங்கள் அப்படியே, ஓகேவா? இதுதாங்க. ஓகே, இன்னியோட நம்ம வந்து நாலு நாள் ஆகுது, கரெக்டாக நாலு நாள் ஆகுது. நமக்கு டைம் வந்து ஓகே ஒரு நிமிஷம். டைம் வந்து பன்னெண்டு ஐம்பத்தி நாலு ஆகுது, ஓகேவா? நமக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து மணாலி டு லேக் பஸ் இருக்குது. நம்ம பன்னெண்டு நாற்பதுக்கெலாம் குளிச்சுட்டு திருப்பியுமே அதே ஷர்ட்டு தான் போட்டிருக்கேன், ஏன்னா துவைக்கலாம் முடியாதுல்ல. ஓகே, நாளைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டு இது பண்ணிடலான்னு நம்ம ரூமை வந்து வெக்கேட் பண்ணி நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிறோம். இன்னமுமே கொஞ்சம் கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓகேவா? நல்லா தான் இருக்குது ரூம். ரூமை பார்த்தீங்களே, ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்து, இருபத்தி நாலு மணி நேரம், ஓகேவா? நம்ம காலைல பதினோரு மணிக்கு தான் செக் அவுட் பண்ண போகிறோம். செக் அவுட் பண்ணணும், பட் ஆனால் நமக்கு வந்து ரெண்டு மணிக்கு பஸ்ஸு, அதனால் ஒரு மணிக்கு நம்ம இங்கேருந்து செக் அவுட் பண்ணி லேக்கு போகணும். அதுதான் இன்னையோட பிளான், ஓகேவா?